வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா வேலை முடித்து வீட்டிற்கு வந்தாள். அக்கா என்ன பண்ற? கங்கா அக்கா வந்துட்டு போயிட்டாங்களா? சாப்பிட்டியா? ஏதாவது வேணுமாக்கா என்றாள் ரோஜா. யமுனா எதுவும் பதில் பேசவில்லை. அக்கா உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஏன் அமைதியா இருக்க? என்ன யோசனை உனக்கு? ஓ, வீரா கூட போறதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? ரொம்ப தீவிரமா என்றாள் ரோஜா. வாடி ரோஜா, ஒன்றும் யோசிக்கல, சும்மா தான் இருக்கேன் என்றாள் யமுனா. அக்கா வந்துட்டு போயிட்டாங்களா? என்ன சொன்னாங்க என்றாள் ரோஜா. ஒன்றும் சொல்லலை, இந்த வாரத்திலேயே ஒரு நல்ல நாள் இருக்கான், அதில் ஒரு தேதி பார்த்து என்னை அங்கே அனுப்பி வச்சிடலான்னு சொல்லியிருக்காங்க என்றாள் யமுனா. இந்த வாரம் தானே மனோஜ் சாருக்கும் பர்த்டேன்னு சொன்னாங்க என்றாள் ரோஜா. பர்த்டேனா என்ன நல்ல நாள் பார்த்தாடி வரும்? அது அவர் பிறந்த நாளுக்கு தானே வரும். ஆனால் நல்ல நாள் எப்போன்னு தெரியலையே என்றாள் யமுனா. அப்படியா? அவர் பர்த்டேக்கு முன்னாடி அக்கா சொன்ன டேட் வந்துட்டா நீயும் அவர் கூட சேர்ந்துடுவ. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து மனோஜ் சார் ஃபங்க்ஷனுக்கு வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என்றாள் ரோஜா. உனக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? என்ன எதுக்கு அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்றீங்க? இங்க பக்கத்துல தானே இருக்கேன் என்றாள் யமுனா. என்னக்கா இங்கே தான் இருக்கேங்கிற? இங்க எங்க கூட இருக்க, அங்க போனாதான் அது ஓ வீடு, அது ஒரு குடும்பமாகும். இங்க இருந்தா அது எப்படி அவர் குடும்பமாகும் என்றாள் ரோஜா. மொத்தம் எல்லாரும் என்னை விரட்டி விடுறதுலேயே தாண்டி குறியா இருக்கீங்க. போறேன், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் அங்கேயே போறேன் என்றாள் யமுனா. என்னக்கா போறேன்னு சொல்ற? நிஜமா சொல்றியா? நீ வீரா கூட சேர்ந்து வாழ்றத முடிவு பண்ணிட்டியாக்கா என்றாள் ரோஜா. இல்ல, நான் பண்ணல. நீங்க எல்லாம் அந்த முடிவு தானே நான் பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க, உங்களுக்காக நான் பண்றேன் என்றாள் யமுனா. அக்கா அப்படியெல்லாம் நீ போனா போகுதுன்னா அவருக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டாம். உனக்கு விருப்பப்பட்டால் நீ போகலாம், நாங்கெல்லாம் உன்னை கட்டாயப்படுத்தல என்றாள் ரோஜா. அடடா, உணர்ச்சி வசப்பட்டோமோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் யமுனா. அப்படி சொல்லலடி, நீங்கெல்லாம் சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், நீங்க சொல்றதும் சரிதான்னு தோணுச்சு. வாழ்க்கையில எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம தனியா போராட முடியும்? தனியா தான் வாழ விட்டுடுமா அந்த சமூகம்? நல்லதோ கெட்டதோ கழுத்துல தாலின்னு ஒன்று கட்டிட்டாருல்ல, இனி அவர் கூட இருந்து தானே ஆகணும் என்றாள் யமுனா. அக்கா இவ்வளோ பக்குவமா பேசுறியே, அப்போ உனக்கு எல்லாம் புரியுதா? ரொம்ப சந்தோஷங்க்கா. இதை கங்காக்கா கிட்ட சொன்னியா என்றாள் ரோஜா. இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, உங்ககிட்ட தான் சொல்கிறேன். ஆனால் மனசில் ஒரு சலனம் இருந்துக்கிட்டே இருக்கு ரோஜா, ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கு. எப்படி நான் எல்லார் முகத்திலையும் முழிப்பேன் என்றாள் யமுனா. அக்கா அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும். நீ எந்த தப்பும் செய்யலை, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, நடக்குது, நல்லதே நடக்கும், நீ சந்தோஷமா இருப்ப, அதை மட்டும் யோசி. நீயும் வீராவும் வாழ்க்கையில் என்ன பண்ணலாம், எப்படி வாழலாம், வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் மனசு விட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு முகம் தெரியாத யாரோ பேசுறது பற்றியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத. என்னக்கா சொல்றது புரியுதா என்றாள் ரோஜா.
நீங்க கொடுக்குற தைரியத்துல தாண்டி நானும் இந்த முடிவு எடுத்துட்டேன். பாப்போம், நடக்கிறது நடக்கட்டும் என்றாள் அவள். இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா? இருக்கா, நான் உனக்கு ஏதாவது ஸ்வீட் பண்ணி எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிக்கொண்டே ஓடினாள் ரோஜா. அவசரமாக பால் பாயாசம் செய்து எடுத்துக்கொண்டு வந்தாள் அக்காவிடம். அக்கா, இப்போதைக்கு என்னால் பால் பாயாசம் தான் செய்ய முடிஞ்சிச்சு. நான் இதை வீராக்கும் போய் கொடுத்துட்டு வரேன் என்றாள் ரோஜா. அக்கா, பேசாம நம்ம அவரை இங்க கூப்பிட்டா என்ன? அவரை நான் இங்க கூப்பிடவா என்றாள் ரோஜா. ஆமாண்டி, கூப்பிடு என்று யமுனா சொல்ல ரோஜாவும் வீராவை போய் அழைத்து கொண்டு வந்தாள். என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க என்றான் வீரா. ஒன்றும் இல்லைங்க, எங்க அக்கா தான் உங்களுக்கு பால் பாயசம் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அவங்க தான் கூப்பிடவும் சொன்னாங்க, அதனால தான் கூப்பிட்டேன் என்றாள் ரோஜா. ஏய் ரோஜா, என்னடி சொல்ற என்றாள் யமுனா. ஆமாக்கா, நான் பாயாசத்தை கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ தான் கூப்பிட்டு வந்து கொடுறேன்னு சொன்னேன். நீயும் தானே பால் பாயசம் வச்சு கொண்டு போய் அவருக்கு கொடுக்க சொன்னல, எல்லாம் ஒண்ணுதான், நீ பேசாம இருக்கா என்று சொல்லிவிட்டு, வீரா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் முதல்ல பாயாசம் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அடுமனைக்குள் சென்றாள் ரோஜா. வீரா, எதுக்குடி பால் பாயாசம் என்றான் யமுனாவிடம். எனக்கு என்ன தெரியும், உங்க கொழுந்தியா தான் பண்ணியிருக்கா, அவகிட்டயே கேளுங்க என்றாள் யமுனா. ஏன் உனக்கு ஒன்றும் தெரியாதா என்றான் அவள் கன்னத்தை கிள்ளி. ஆ, கிள்ளாதீங்க, வலிக்குது. எனக்கு எப்படி தெரியும், அவ தான் செஞ்சு கொடுத்தா, அப்போ அவகிட்ட நானே கேட்கிறேன் என்றாள் யமுனா. பால் பாயாசத்துடன் வெளியே வந்தாள் ரோஜா. அவ வரா, பேசாம கையை வச்சுட்டு நில்லுங்க என்றாள் யமுனா. மாமா என்று அழைத்து பால் பாயாசத்தை அவனிடம் நீட்டினாள் ரோஜா. என்னது மாமாவா என்றான் அவன். ஆமா, இனிமே என் அக்காவோட வாழ போறீங்க, நீங்க எனக்கு மாமா தானே என்றாள் ரோஜா. இது யார் சொல்லணுமோ அவங்க வாயால சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் என்றான் வீரா. கூட சேர்ந்து வாழ போறவங்க தான் சொன்னாங்க, சந்தேகமா இருந்தா உங்க மனைவி கிட்டேயே கேளுங்க என்றாள் ரோஜா. யமுனா, உங்களுக்கு என் கூட வர சம்மதமா என்றான் வீரா. இங்க பாருங்க, நான் வரேன்னு வாய் விட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, சம்மதமா சம்மதம் இல்லையா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட யாரும் கேட்காதீங்க. நான் தான் இப்ப சொல்லிட்டேல்ல, நான் வரேன் உங்க கூட, அவ்வளவுதான் என்றாள் யமுனா. எவ்வளவு கடுகடுப்பா பேசுறக்கா, இப்போதானே சந்தோஷமா பேசுன, அவரை பார்த்தவுடன் எரிஞ்சு விழுகிற என்றாள் ரோஜா. பரவாயில்ல விடுங்க ரோஜா, அவங்களுக்கு இப்போல்லாம் என்னை பார்த்தாலும் அதிகமா எரியுது போல, பரவாயில்ல விடுங்க என்றான் வீரா. ஆமா, உங்களை பார்த்தாலே எரியுது, போங்க என்றாள் யமுனா. என்னங்க, பாயாசம் குடிக்க கூப்பிட்டுட்டு பாயாசத்தை குடிக்க விடாம போக சொன்னால் எப்படி போறது என்றான் அவன். பாயாசம் குடிக்க ரெடியா தான் இருக்கீங்க போல, எப்படா கூப்பிடுவாங்கன்னு பக்கத்திலேயே காத்துட்டு இருந்தீங்களாக்கும் என்றாள் யமுனா.
ஆமா ஆமா, காத்துக்கிட்டு தான் இருக்கேன் என்றான் அவன். இரண்டு பேரும் மாறி மாறி ஏதோ உள் அர்த்தத்துடன் பேசுவது போல் இருந்தது. ஆனால் ரோஜாவிற்குத்தான் அது புரியவில்லை. எப்படியோ எங்க அக்கா சம்மதித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். வீரா, நாளைக்கே கங்காக்கா கிட்ட கேட்டுட்டு கூடிய சீக்கிரமே நம்ம பக்கத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்லி ஃபங்க்ஷன் பண்ணிடலாம் என்றாள் ரோஜா. சரிங்க ரோஜா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, எல்லா வேலையும் நானே பார்த்து வச்சிடுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லையே என்றான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை வீரா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, வெளியில போகணும், நான் போயிட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க என்றாள் ரோஜா. சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வாங்க ரோஜா, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன், எனக்கும் வேலை இருக்கு என்றான் வீரா. எனக்கு ஒரு அரை மணி நேரம் தான், போயிட்டு வந்துடுவேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா வீட்டை விட்டு கிளம்பினாள். என்னடி பொண்டாட்டி, பால் பாயசம் குடிக்கிறியா என்றான் வீரா. நான் இப்ப தாங்க குடிச்சேன் என்றாள் யமுனா. இது மாமா உனக்கு தருவது, குடி என்று அவன் குடித்து கொண்டிருந்த பாயாசத்தை யமுனாவிற்கு ஊட்டிவிட்டான். யமுனாவும் குடித்து விட்டு கொடுத்தாள். மறுபடி அவன் குடிக்கும்போது, ஆஹா, என்ன ஒரு ருசி திடீர்னு இந்த பாயாசத்துக்கு, எப்படி என்றான். யமுனாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன உளறீங்க, எப்படி திடீர்னு ருசிக்கும் என்றாள் அவள். அடி பைத்தியக்காரி, என் பொண்டாட்டி உதடுபட்டுச்சுல்ல, அதனால அதிக தித்திப்பா இருக்கு இந்த பாயாசம் என்றான் அவன். வெட்கத்தில் தலை குனிந்து கால்களால் கோலம் போட ஆரம்பித்தாள் யமுனா. அருகில் வந்து அமர்ந்த வீரா அவள் தோள்களில் கையை போட்டு யமுனாவை தன் தோளில் சாய்த்து கொண்டான். யமுனா, நீ சந்தோஷமா இருக்கியா என்றான். ம் என்றாள் அவள். என்னடி எல்லாத்துக்கும் ம் மட்டும்தானா என்றான். பின்ன என்ன சொல்லணும் என்றாள் யமுனா. ஏதாவது சொல்லுடி, உன்னை விட்டுட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. உன்னை பார்க்கணும்னு மனசு கிடந்து தவிக்குது, உன் கூடவே இருக்கணும்னு துடிக்குது. என் கூட நீ இருந்தா தானே நான் எப்போ உன் கூட இருக்க முடியும். நீ இங்கே இருந்தா நான் என்ன சொல்லி உன்னை வந்து அடிக்கடி பார்க்க முடியும் என்றான். ஏன் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வர வேண்டியது தானே, நீங்க தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே என்றாள் யமுனா. என்ன கிண்டலா, என் பொண்டாட்டி கூப்பிட்டான்னு சொன்ன உடனே நான் ஓடி வந்தேன் தெரியுமா என்றான் அவன். இப்படியே உங்கள் தோளில் சாஞ்சிக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்து போனால் கூட பரவாயில்ல, சந்தோஷம்தான். சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே என்றாள். என்ன சொல்லு, தப்பாக நினைக்க என்ன இருக்குது? இனி நீனும் நானும் வேறு வேற இல்லை. உன் கஷ்டத்தை என்கிட்ட தான் சொல்லணும், என் கஷ்டத்தை நான் உன்கிட்ட தான் சொல்லுவேன். உனக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் சொல்லு ப்ளீஸ், அதுக்கு தானடி மாமா காத்துக்கிட்டு இருக்கேன் என்றான் வீரா. ஒன்றும் இல்லைங்க, நான் மறக்கணும்னு நினைக்கிற விஷயம்தான், ஆனால் உங்களுடைய அன்பு அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு என்றாள். மறக்க வேண்டிய விஷயத்த என்னோட காதல் ஞாபகப்படுத்துதா? அப்படி என்ன மறக்க வேண்டிய விஷயம் என்றான் வீரா.
ஒன்றும் இல்லைங்க, என் முதல் வாழ்க்கையில் தாலி கட்டி போனதோட சரி, என் உணர்வுகளுக்கோ என் வார்த்தைகளுக்கோ அந்த வீட்டில் மரியாதையே இருந்ததில்லை. ஒரு ஜடமாக வாழ்ந்திருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு பிடிச்ச மாதிரி, நான் ரசிக்கிற மாதிரி, என்னோட மனசு சொல்கிற மாதிரி பண்ணும்போது சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்ததே இல்லை. எனக்கு பிடிச்சிருக்குங்க உங்களோட பேச்சு, உங்களோட தொடுதல், உங்களோட அன்பு, காதல், இப்படி மொத்தமாக உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதைத்தான் சொல்ல வந்தேன் என்றாள் யமுனா. இப்படி யோசிக்க கூடாது யமுனா, நீ வாழ்ந்தது ஒரு வாழ்க்கையே இல்லை. இனிமே நீ என் கூட வாழ போற பாரு, அதுதான் உன்னோட வாழ்க்கை. முதல் வாழ்க்கைங்கிற ஒன்றும் உனக்கு இல்லை. இனிமே மாமா தான் உனக்காக எப்பவும் இருப்பேன் என்றான் வீரா. அது தெரியும் என் வீரா இந்த யமுனாக்காகத்தானே எனக்கு நல்லாவே தெரியும் என்றாள் அவள். தெரியுமா? அப்போ இந்த வீராவுக்கு அந்த யமுனா ஏதாவது கொடுப்பாளா என்றான் வீரா. கொடுப்பா கொடுப்பா, ரெண்டு அடி கொடுப்பா என்றாள் அவள். என்ன அடிதானே, வாங்கிக்க நான் ரெடிதான். இப்படி இருவரும் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். பேசி கொண்டிருக்கும் போதே யமுனா யமுனா என்று செல்லமாக அவளின் பேரை முணுமுணுத்தான். என்ன வீரா, என்ன குழந்தை மாதிரி முணங்குறீங்க, என்ன வேணும் என்றாள் அவள். எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா? என்னால முடியல. நீ எப்போ என் வீட்டுக்கு வருவ? மன்னிச்சுக்கோ, நம்ம வீட்டுக்கு வருவ, நேர்ல வந்து பாரு, மாமா உன்னை எப்படி பாத்துக்குவேன்னு என்றான் அவன். போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் யமுனா. வெக்கத்தையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுடு, மாமாவோட விளையாட்டை நீ பார்க்கத்தானே போற என்றான் அவன். ரொம்ப தான் ஆசை உங்களுக்கு, அமைதியாவே இருக்க தெரியாதா? பொறுமைங்கிறதே இல்லையா உங்களுக்கு என்றாள் யமுனா. சரி சரி, அப்போ என்ன அடுத்த மாசம் வரியா என்றான். அச்சச்சோ, அடுத்த மாசமா? என்னால முடியாதுப்பா என்றாள் யமுனா. அப்புறம் என்னடி என்னைய மட்டும் சொல்ற, உனக்கும் தானே என்னை விட்டுட்டு இருக்க முடியல, அதனால தானே நீ காலால கோலம் போட்டு அந்த இறை தரையவே நோண்டி வச்சிருக்க. யமுனா சிரித்தாள். என்னால இப்போ கூட நம்ப முடியல வீரா, நீங்க எப்படி என் வாழ்க்கைக்குள்ள வந்தீங்க? யாருன்னே தெரியாம இருந்த நீங்க இப்போ என் வாழ்க்கை மொத்தம் நீங்க தானே ஆயிட்டீங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று யோசிக்க கூட முடியல என்றாள் அவள். இது நம்ம போட்ட கணக்கு இல்ல, கடவுள் போட்ட கணக்கு, அது எப்பவும் பொய்க்காது என்றான் அவன். கடவுளோட ஆசீர்வாதத்துல நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். நமக்குன்னு ஒரு குழந்தை சீக்கிரம் பிறக்கணும். ஏண்டி குழந்தை சீக்கிரம் வேணும்னு சொல்ற? அது இங்க இருந்தா வந்துடுமா? நீ மாமன் கூட சேர்ந்தாதானே மாமன மாதிரி வீரமா ஒரு குழந்தை பிறப்பான் என்றான் வீரா. என்னது, உங்களை மாதிரி வீரமா பையனா? கிடையவே கிடையாது, எனக்கு பொண்ணு தான் வேணும் என்றாள் அவள். இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பாப்பா வேணும் தான் என்றான் அவன். ஆனா ஃபர்ஸ்ட் எனக்கு பையன்தான் வேணும் என்றான் வீரா. உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கும் ஆசை இருக்காதா என்றாள் யமுனா.
இருக்குந்தான், ஆசைக்கு ஒரு பெண்ணும் ஆஸ்திக்கு ஒரு பையனும் பெத்துக்குவோம் என்றான் வீரா. சி போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் யமுனா. உன் வெக்கத்தை ஓட விட்டுறவா என்றான் அவன். உங்களுக்கு எப்பவுமே ஒரே எண்ணம் தான் என்றாள் யமுனா. இருக்காதா, கல்யாணம் பண்ணி புருஷன் கூட இருந்தா பரவாயில்ல, நீ என்னடானா வந்து அம்மா வீட்டில் இருக்க, நான் பாவம் இல்லையா, ஏண்டி என்னை பட்னி போடுற என்றான் அவன். பட்னியாவே இருங்க, அப்போதான் சாப்பாட்டுக்கு ஏங்கி தவிப்பீங்க, மொத்தமா விருந்து கொடுக்கும்போது சந்தோஷமா சாப்பிடுவீங்கல்ல என்றாள் யமுனா. என் தங்கத்துக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா என்றான் அவன். ஏன் உங்க தங்கத்துக்கு என்ன வாய் ஊமையா என்றாள் அவள். அப்படியா, என் தங்கத்துக்கு பேசக்கூட தெரியுமா என்று அவள் அருகில் வந்தான். அவளின் ஆரஞ்சு சுளை போல் இருக்கும் உதடுகளை ருசி பார்த்தான். அவளுக்கு அவன் செய்கை பிடித்திருந்தது. அவனின் நாடி நரம்புகள் முறுக்கேறியது. என்னங்க நிறுத்துங்க, நம்ம வீட்டில் போய் பார்த்துக்கலாம், ரோஜா வந்துட்டு போறா என்றாள் யமுனா. உன்னை என்னமோன்னு நினைச்சேன், ஆனா விவரமா தாண்டி இருக்க என்றான் வீரா. உங்ககிட்ட விவரமா தான் இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டே திரும்பிய யமுனா அதிர்ச்சி அடைந்தாள். வீரா யமுனாவின் காதலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.